Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி வேலு வந்து ரொம்பவே வருத்தத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கோமதி வராங்க. கோமதி வந்து என்னாச்சு ஏதாச்சு, எதுக்காக இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க, என்னடா விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைக்கா. ஏன் என்னடா விஷயம் எதா இருந்தாலும் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உடனே கோமதி கிட்ட பழனிவேல் வந்து விஷயத்த சொல்கிறாங்க. விஷயத்த சொல்லி, இங்கே பார், இப்போ எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா, இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் என்னன்றது உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. சொன்னதானடா தெரியும், முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ராஜிக்காக நகையை கொடுத்தாங்கல்ல, ராஜிக்காக நகையை கொடுத்ததுனால தான் பிரச்சனை. ஏன்னா அண்ணி நகையை போடாமல் வந்து நின்றாங்க, எங்கே அந்த நகை எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அதனால தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உடனே நம்ம கோமதி வந்து, என் மருமகளுக்கு என்ன என்னால் நகையை எடுத்து போட முடியாதா, அவளை மேலேருந்து கீழே வரைக்கும் தங்கத்தாலேயே நான் ஜொலிக்க வைக்கிற அளவுக்கு என்கிட்ட வந்து கெப்பாசிட்டி இருக்குது. அவர் என்னடா நகையை எடுத்து போடுறது, என் மருமகளுக்கு நான் எடுத்து போகிறேன்டா, அவர் யாருடா என் மருமகளுக்கு நகையை எடுத்து போடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டும் கோவப்பட்டும் இருக்காங்க. அக்கா தேவையில்லாமல் வார்த்தை விடாது, இப்போவே போகிறேன் ராஜி கிட்ட போகிறேன், ராஜி கிட்ட போயிட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க முகத்திலேயே தூக்கி எறிய போகிறேன்னு சொல்கிறாங்க. வேண்டாம், அணி அவமானப்படுத்துகிற மாதிரி இதை பண்ணாதீங்க, இந்த பிரச்சனையை இப்படியே சுமூகமாக முடிக்கிறதுக்கான வழியை பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ பழனி சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.